வரன் தேடுறீங்களா? பொருத்தமான வரன்களின் விவரங்களை உடனே பெற்றுக்கொள்ளுங்கள். Call Kalyanamalai nine eight four zero eight nine one three double zero அல்லது nine eight four zero eight nine one five double zero.
கிராமத்துலேருந்து எல்லாரும் வெளியில் வந்துட்டோம். கிராமம் வந்து தனித்து விடப்பட்டு இருக்குது ஆக்சுவலாக. நாளைக்கு அத்தை வீட்டுக்கு போயிட்டு வந்துடலாம், தாத்தா போய் பார்த்துட்டு வந்துடலாம், பெரியப்பாவோட ஒரு ரெண்டு நாள் உட்காந்து, அதுக்கு நேரமே இல்லை. யூஎஸில் படிச்சுட்டு இங்கே வரும்போது அவனுக்கு அந்த வாழ்க்கை பிடிக்கலை.
வணக்கம் மோகன் சார்.
வணக்கம்மா.
இப்போ என்ன ஒரே சினிமாவில் கல்யாண மாலைங்கிறது எல்லா இடத்துலையும் ஒரே ப பயங்கர பரபரப்பாக போயிட்டுருக்கு போல இருக்கு.
Because நல்லது பண்ணுறதெல்லாம் நல்ல இடங்கள்ல போயிட்டே தான் இருக்கும் ஆக்சுவலாக.
அடாடாடாடா, அதாவது சுவாமி சின்மயானந்தாட்ட பேசுகிற மாதிரியே இருக்கு உங்கள்கிட்ட பேசினா. இல்லை, இந்த அமரன் திரைப்படத்தில் வந்து நம்மளுடைய கல்யாண மாலை பற்றி போட்டிருக்கிறது வந்து ரொம்ப
அந்த அம்மா சொல்கிறாங்க, நான் கல்யாண மாலையில் போய் உட்காந்து நீ
டிவியில் போய் உட்காந்து பேசலான்னு பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு.
நீ பாட்டுக்கு அதை அதை கட்டி விட்டியாடான்னு சொல்லிட்டு அந்த பையன்கிட்ட பேசுகிற மாதிரி நல்ல சீன் அது.
நல்ல விஷயம், நல்ல விஷயம், நல்ல விஷயம், நல்ல சீன்.
இத்தனை செகண்ட்ஸ் வந்தாலுமே இம்ப்ரெசிவ் சீன்
இல்லை இல்லை, திரைப்படங்களுக்குள்ள மரியாதை அதுதானே. அது என்ன சொன்னாலும் சினிமா அப்படிங்கிறது அது ஒரு மாஸ் மீடியா.
அதுதான்.
அதுக்கு வந்து நம்ம ஈடியனையே சொல்ல முடியாது.
ஓகே,
நீங்கள் வந்து ஒரு கிராமத்தான் அப்படிங்கிறதுனால ஒரு கேள்வி கேட்குறேன் தான் உங்கள்கிட்ட. நம்ம இப்போ கிராம வாழ்க்கையை பற்றி பட்டிமன்றம்லாம் பண்ண போகிறோம்ல, தஞ்சாவூரில் பண்ண போகிறது வந்து விவசாயத்தை பற்றி பண்ணுறோம்.
சரி சரி,
அதெல்லாம் பற்றி யோசிக்கும் பொழுது தான் எனக்கு வந்து இந்த படத்தையும் பார்த்த பொழுது இந்த கேள்வி ஞாபகத்துக்கு வந்தது. நம்ம மெய்யழகன் படம் பார்த்தோம் இல்லையா, அந்த படத்தை பார்க்கும் பொழுதே நம்ம வீட்டில் உட்காந்து பார்த்தோம் எல்லாருமே சேர்ந்து.
ஆமாம் ஆமாம்.
அப்படி பார்க்கும்பொழுது எல்லாருமே உங்களை சொல்லிட்டு இருந்தாங்க, உங்க வந்து இந்த பெ பெரிய வேற எல்லாருமே சொல்லிட்டு இருந்தா, கார்த்திகோட கேரக்டர் பார்க்கும் பொழுது சின்ன வயசு மோகனை பார்க்குற மாதிரி இருக்குது, அவ்வளோ பேக்காக இருந்தீங்க நீங்கள்.
ஐயோ, அவன் ஆக்சுவலாக நல்ல அன்பாக இருந்தான், அவ்வளோதான்.
இல்லை இல்லை, அவங்கெல்லாம் சொன்னது அதுக்காக தான்.
அந்த அந்த ரோல் அது. ஆ
ஆமாம், அவ்வளோ அன்பாக இருந்தா அப்படிங்கிறதுக்கு தான். ஆனால் அன்பு அதீதமாக நம்ம வந்து செலுத்தும் பொழுது நம்ம வந்து கொஞ்சம் ஏமாளி மாதிரி ஆயிடுறோம். அதுதான் அந்த படத்தில் வந்து அவங்க ரொம்ப சொல்லியிருக்காங்க.
அதுதான்.
கார்த்திக்குங்கிற கேரக்டரை வந்து இந்த இடத்துல நினச்சிப்பார் அரவிந்த் சுவாமி. அப்புறம் அவன் பேசும்பொழுது, அவன் ஒய்ஃப்ட்ட பேசும்பொழுது, அவன் இங்கே இருக்காம்மா, நான் இங்கே இருக்கேன் அப்படின்னு சொல்வார். ஆனால் அதில் குட்டி குட்டி விஷயங்கள் அவங்க பேசினது பண்ணினதெல்லாம் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஒன்று வந்து அந்த முறை பொண்ணு, அந்த பொண்ணு வந்து அந்த ஏக்கமும் அந்த காதலும், அந்த உன்னை விட்டுட்டேனே நான் இப்படி எங்கள் அப்பா இப்படி பண்ணி தொலைச்சிட்டானே அப்படிங்கிற ஒரு கேரக்டராக இருக்கட்டும்.
உன்னை விட்டுட்டேனே யார்
அப்புறம் அந்த கல்யாண பொண்ணு வந்து அந்த அண்ணாங்கிற கேரக்டருக்கு அவள் கொடுக்குற மரியாதை, ஏன்னா எல்லாரும் காத்துட்டு இருக்கட்டும் நீ கொலுசை போட்டு விடு அப்படின்னு சொல்லி அந்த விஷயத்துல வந்து அதெல்லாம் வந்து அந்த கிராமப்புறங்களில் வந்து டெஃபினட்டாக அதெல்லாம் அந்த பொண்ணோட அந்த கண்ணு பேசின விதம், அந்த பொண்ணு கண்ணில் இருந்த ஒரு சொட்டு கண்ணீர், அரவிந்த் சுவாமி கண்ணில் இருந்த கண்ணீர், அப்புறம் எதிர்க்க உட்காந்துட்டு இருக்கிறவங்கள காத்துட்டு இருக்கிறவங்களாம் முதல்ல இரிட்டேட்டடாக இருந்தாங்க.
மரியாதை உட்கா எக்ஸ்ட்ராடனரி எக்ஸ்ட்ராடினரி.
அப்புறம் எதிர்க்க இருக்கிற எல்லார் கண்ணிலையும் ஜலம் வந்தது. ஆனால் இது என்னன்னா ரொம்ப சின்ன விஷயம். அதாவது தன்னோட சின்ன வயசுல பழகின மாமா மச்சானா பழகின மாமா மச்சானா இருக்கிறவ ஒரு உறவு வந்து அவளுக்கு வயசாக மறந்து போய்டுறது.
அவ்வளோதான், அவ்வளோதான்
ஏன்னா அரவிந்த் சாமி ஏன் மறந்து போறார் அப்படின்னா, தீர்மானம் அருள்மொழி அவர் ஏன் மறந்து போகணும்னு நினைக்கிறார் அப்படின்னா, இங்கே ஏற்பட்ட ஒரு கசப்பான அனுபவத்தை வந்து மறக்கணும்னு நினைக்கும் பொழுது ஒட்டு மொத்தமாக எல்லாத்தையும் மறந்து போய்ட்றார்.
அனுபவம். ரைட், ஓகே. எல்லாத்தையும் இழுத்து மூடிடுறாரு.
ஆமாம், அது வந்து இந்த கோமால போன மாதிரி உறவுகளை மறந்து போய்ட்றார், ஊரை மறந்து போய்ட்றார், அந்த சுவாமியை மறந்து போய்ட்றார், எல்லாத்தையும் மறந்து போய்ட்றாரு.
அந்த பையனோட பேரையே மறந்து போயிடுறாரு.
இல்லை, அதெல்லாம் மறந்து போன போது தான் என்ன ஆயிடுறதுன்னா, இந்த பேர் அந்த புவனா மட்டும் கனெக்ஷனில் இருக்கா, ஆனால் இந்த பையனோட பேர் மறந்து போய்டுறது. அந்த பேர் மறந்து போயிடுது அப்படிங்கிற அந்த தவிப்பை வந்து அவ்வளோ நல்லா கொண்டு வந்தாங்க.
பாம்மா மீதி சரி, அத்தையோட சண்டை அது இது அதைத்தான் சினிமாவை எடுக்க போகிறாங்கன்னு நினச்சா சினிமாவை எடுத்தது வந்து சின்ன அந்த மறந்து போன விஷயத்தை என்ன மாவலஸ்.
அதை ரொம்ப அழகாக அதில் ராஜ்கிரண் கேரக்டர், அந்த மாமா கேரக்டர், தேவதர்ஷினியோட கேரக்டர், எல்லாருமே நல்லவங்களா ஒரு படத்தில் இருக்க முடியுமா அப்படின்னா இந்த படத்தை தான்.
ஆ
என்ன அங்கே போயிட்டு உன் முறை பொண்ணோட பேசிட்டு இருக்கியா அப்படின்னு கேள்வி கேட்காம
இல்லை, இதில் இதில் கெட்டவங்கன்னு ஒரு குரூப் இருக்காங்கல்ல, இவன்கிட்ட வீட்டை வீட்டை விட்டு வெளியேற்றின ஒரு குரூப் இருக்காங்களே,
இல்லை அதை எக்ஸிபிட் பண்ணலையே. இல்லை, அதனால தான் இந்த படத்தில் என்ன பண்ணிட்டாங்கன்னா அந்த சீனாவே காமிக்கல, அது ஒன்றுமே காமிக்கல.
எடுத்துட்டார்.
ஒரே ஒரு தடவை சாப்பிடும் பொழுது அவங்க எதிர்க்க உட்காந்துட்டு சாப்பிட்றாங்க. அரவிந்த் சாமி நான் கிளம்புறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு மூடுக்கு வராரு. ஆனால் மற்றபடி கெட்டவங்கங்கிறத யாரையுமே காமிக்கவே இல்லை. அப்போ வந்து தேவதர்ஷினி கேட்குறாள்ல, நீ அங்கே உன் குரல் ரொம்ப நல்லா இருக்கு, நீ இன்னும் ஒரு நாள் இருந்துட்டு வாயேன் அப்படின்னு சொல்கிறது. அந்த பொண்ணு வந்து இவரோட டாட்டர் வந்து அந்த காலை இனிஷியேட் பண்ணி கொடுக்கறது.
ஆ ஆ
எல்லாத்தையும் விட அந்த மெய்யழகனோட ஒய்ஃபு அந்த பொண்ணு வந்து திவ்யா ஸ்ரீன்னு நினைக்கிறேன் அந்த பொண்ணு, அந்த பொண்ணு வந்து அண்ணா அண்ணா அண்ணாங்கிறது. அப்போ எவ்வளோ தூரம் இவர் அதை பற்றி சொல்லியிருந்தாள்னா அவள் அந்த மாதிரி அந்த கேரக்டர் மாறும் அப்படிங்கிறது.
இப்போ இந்த இந்த விஷயத்தை நம்ம பேசும்போது இதை கேட்குறவங்க எல்லாம் மெய்யழகனை ஒரு தடவை பார்த்துருந்தா கூட இன்னொரு தடவை பார்ப்பாங்க. அந்த அளவுக்கு நீங்கள் சொல்லிட்டீங்க இப்போ.
இல்லை, நிஜமாவே எனக்கு சில படங்கள் வந்து இப்போ என்ன தோணும் அப்படின்னா, நம்ம இதில் ஓடிடியில் ப பார்க்கும்பொழுது கூட கொஞ்சம் ஃபீல் குட் மூவியாக இருந்தால் தான் பார்க்கணும் அப்படின்னு தோணும். அதில் வந்து இது வந்து ஒரு பஞ்சஸ் ஆஃப் ஃபீல் குட் மூவியோட ஒரு இதை வந்து கொடுத்தது.
நம்ம நேரத்துக்கான மரியாதையை கொடுத்தது, அவ்வளோதான்.
ஏன்னா ஒரு உறவுகளுக்கு மரியாதை கொடுக்கறது, நட்புக்கு மரியாதை கொடுக்கறது, அதே மாதிரி கிராமத்து வாழ்க்கைக்கு மரியாதை கொடுக்கறது. அந்த பூக்கட்டுற பொண்ணு கூட எவ்வளோ வந்து கோயில் போயிட்டு போயா, நம்ம சாமி தானே, அது கோச்சுக்காது, நீ குளிக்காட்டா என்ன தப்பு கிடையாது, நீ கோயிலுக்கு போயிட்டு போ அப்படின்னு சொன்ன அந்த விதமாக இருக்கட்டும்.
போ.
அப்புறம் திரும்ப வந்து அவன் பேர் தெரியல எந்த அர்ச்சனை பண்ணுன்னு சொல்லி கொடுக்கறதா இருக்கட்டும், இது எல்லாமே வந்து அந்த படத்தில் வந்து ரொம்ப ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்திது. ஒரு ஒரு நாளைக்கு வந்து அதை பற்றியே யோசிச்சுட்டு இருக்க மாதிரியான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்திது.
நிச்சயமா நிச்சயமா
அதில் வந்து அரவிந்த் சுவாமியோட கேரக்டர் த தனி ஒருவனில் வந்து ஒரு விஸ்வரூபம் எடுத்து ஒரு வில்லன் கேரக்டர் பண்ண அதே அரவிந்த் சுவாமி இதில் வந்து ஒரு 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 சாஃப்ட் பெடல் பண்ண ஒரு விதம். அதே மாதிரி கார்த்திக் கார்த்திகை பொறுத்த வரைக்கும் பொன்னியின் செல்வன் தான் பெஸ்ட் கேரக்டர் அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருந்தோம், அந்த வந்தியத்தேவன் தான். ஆனால் அதை தாண்டி வந்து இந்த கேரக்டரில் வந்து அவ்வளோ பெரிய ஜெயிப்பு ஜெயிச்சது.
நின்று, அதாவது கேரக்டரில் நின்னாங்கன்னு சொல்கிறது வந்து இதில் நின்னாங்க.
ஏன்னா அன்றைக்கே வந்து சன் டிவியில் வந்து கொம்பன் படம் போட்டான், அதே கார்த்திகா இது அப்படிங்கிற மாதிரி இருந்தது நமக்கு. சரி, நம்ம இப்போ சினிமாலேருந்து வெளியில் வந்து நம்ம டாபிக் உள்ளே போகலாம்.
ஆ
என்னோட கேள்வி என்னென்னா, இல்லை இல்லை
நம்ம இல்லை நம்ம சினிமாலேருந்து வெளில வந்து இல்லைம்மா, நீங்கள் சினிமாலேருந்து வெளில வந்து டாபிக் பேசுகிறீங்க.
இல்லை இல்லை அந்த படத்தை பார்த்ததுல என்னால் மீண்டு வர முடியல. இன்றைக்கி சும்மா நம்ம ஆஃபீஸில் பேசிட்டு இருக்கும்பொழுது எல்லாம் கேட்டாங்க, மெய்யழகன் பார்த்தீங்களா மேடம்னு.
ஆ
அந்த அது மனசுக்குள்ளே அதுவே ஓடிட்டு இருந்தது, அதனால அது ஓப்பன் ஆகிடுது.
ஓ
சரி, நான் இப்போ என்ன கேட்குறேன்னா, இந்த மாதிரி கிராமங்களில் இன்னும் இந்த உறவு முறைகள் இவ்வளவு ஸ்ட்ராங்காக இருக்கா?
சரி, நீங்கள் சொன்ன அதே ஸ்டேட்மெண்ட் தான். கிராமத்துலேருந்து எல்லாரும் வெளியில் வந்துட்டோம்.
ம்
கிராமம் வந்து தனித்து விடப்பட்டு இருக்கு ஆக்சுவலாக. அதில் சரி பிடிவாதமாக இந்த கிராமத்தை விட்டு வரமாட்டேன்னு சொல்லி சில பேர் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அவங்க லைஃப் எப்படி இருக்குன்னா, பண்டிகை போது பளபளப்பாகவும் மற்ற நாட்களில் வந்து சோர்வானதாகவும் இருக்குது.
ஆஹா
அதுதான் ரொம்ப ரொம்ப தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய. நம்மளும் என்ன நினைக்கிறோம், சரி நாளைக்கு அத்தை வீட்டுக்கு போயிட்டு வந்துடலாம், தாத்தா போய் பார்த்து வந்துடலாம், பெரியப்பாவோட ஒரு ரெண்டு நாள் உட்காந்து, அதுக்கு நேரமே இல்லை. இந்த ரெண்டு நாள் உட்கார்றதுங்கிறது வந்து ரொம்ப காஸ்ட்லியாக இருக்கிற மாதிரி நமக்கு ஒரு ஃபீலிங். இந்த இந்த ஒரு படம் பார்க்குறதே மூணு மணி நேரம் நம்ம வந்து வேஸ்ட் பண்ணாமல் பார்க்குறோமான்னு கணக்கு போடுற அளவு வந்தாச்சு இப்போது. இல்லை ரெண்டு மணி நேரம் ஒரு படத்தை பார்க்குறோம்னா அது வந்து நம்ம டயத்தை வேஸ்ட் பண்ணாமல் பண்ணுறோமா அப்படிங்கிற லெவலில் நம்ம தாட் ப்ராசஸ் இருக்குது. அப்படி இருக்கும்போது ஏதோ ஒரு கிராமத்தில் போய் உட்கார முடியுமா? வந்தவன் எங்கேருந்துடா வந்த, நீ அங்கேருந்து தானே வந்த அப்படின்னு சொல்லிட்டு அந்த மூளைக்கு சொல்லணும், இந்த இந்த இடம் ஒன்றுது, இந்த இடத்துல போய் பாரு, இந்த தெய்வத்துக்கு போய் நீ ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வா, இந்த குடும்பத்தோடு இரு அப்படின்னு சொல்லும்போது ஏற்படக்கூடிய ஒரு பாண்டேஜ் இருக்க, அதுதான் ஃப்யூச்சருக்கான உலகம். இது இந்த உலகத்தில் இதெல்லாம் தொலைச்சிட்டு ஏதோ ஒரு இழுத்த இழுப்புக்கு காட்டாற்று வெள்ளத்தில் ஓடிட்டு இருக்குமே, அது வந்து பல சமயங்களில் வந்து நமக்கு மனசில் பாரமாக இருக்குது. இது மாதிரி ஒரு கால் மேபி இவ்வளோ ஏஜ் ஆகணுமோ என்னமோ அந்த பாரத்துக்கு அப்படின்னு இல்லை, சின்ன வயசுலேருந்தே அந்த யோஜனைகள் இருக்க தான் இருக்குது. ஆஹா ஏதோ தொலைச்சிட்டு வந்த மாதிரி இருக்குதுன்னு சொல்லிட்டு இந்த படத்தில் அவன் எப்போதும் சொல்லுவான், அந்த வீடை கிராஸ் பண்ணும்போதெல்லாம் அந்த வீட்டுக்குள்ளே இருந்தது தான் அவங்க மனசில் வரும்.
ம் இல்லை இல்லை ஒரு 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 டைலாக் சொல்வா, நான் எங்கள் தாத்தாவை பார்த்ததில்ல, எங்கள் கொள்ளு தாத்தாவை பார்த்ததில்ல, ஆனால் அந்த வீடு தான் எனக்கு கொள்ளு தாத்தா அப்படின்னு சொல்வா.
அது மாதிரி நம்ம எங்கே இருந்தாலும் வெக்கேட் பண்ண அவ்வளவு ஒரு நெருக்கம் அது. அந்த நெருக்கத்தை விட்டு தான் நம்ம வந்து இந்த ம மனித நெருக்கத்துக்குள்ளே வந்து உட்காந்துருக்கோம். அதாவது நான் சொல்கிறது வந்து கும்பலுக்கு நடுவில் வந்து உட்காந்துருக்கோம்.
அதான் இல்லை, நீங்கள் சொல்கிறது எனக்கு சாதாரணமாக சொன்னாலே புரியும். சரி, இப்போ நான் என்னோட கேள்வி என்னென்னா, இப்போ இந்த மாயவரம், கும்பகோணம், தஞ்சாவூர், திருத்துறைப்பூண்டி அந்த மாதிரி எல்லா ஊர்கள்லேருந்தும் உங்களுக்கு வந்து பெரிய ஃபேமிலிஸ்லேருந்து வந்து ரிஜிஸ்டர் பண்ணுறாங்க.
ஆ
என்ன சேலஞ்ச் இருக்குது உங்களுக்கு? இப்போ இந்த சென்னையில் இருக்கிறவங்க, பெங்களூரில் இருக்கிறவங்களுக்கு வரன் பார்க்கறதுக்கும், இந்த கிராம கிராமம் இல்லை டயர் டூ சிட்டிஸில் இருக்கிறவங்களுக்கு வரன் பார்க்கறதுக்கும் உங்களுக்கு என்ன சேலஞ்ச் இருக்குது?
ஒன்றும் இல்லை. இப்போது அந்த ஏரியாவில் உள்ளவங்க அந்த ஏரியாவில் உள்ளவங்களை எடுத்துக்கிறாங்க.
ம்
அதர் பீப்புள் வந்து என்னென்னா மெட்ரோ சிட்டிஸ் போகணும். அது வந்து அவங்களோட தேடுதலில் உள்ள ப்ரைமரி அப்ஜெக்டிவ். அது இங்கே சென்னை, பெங்களூர், ஹைதராபாத், கோயம்புத்தூர் இப்படி வந்து மேஜர் சிட்டியாக இருக்கணும். எல்லா பிராண்டும் இருக்கணும். எல்லா பிராண்டும் எல்லா ஊர்லேயும் இருக்குது. எந்த ஊரில் என்ன பிராண்ட் இல்லாமல் இருக்குது. ஆனால் அவங்களுக்கு என்னன்னா அந்த வாழ்க்கை முறை எளிதாயிடும், அந்த வாழ்க்கை முறையில் ஒரு பெரிய பெப்பு இருக்காது அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. இந்த மிட் சிட்டியில் உள்ளவங்களே படிக்க வைக்கிறதுக்கு வந்து வெளியூருக்கு அனுப்பிச்சிடுறாங்க. அவன் போய் எம்எஸ் முடிச்சுட்டு லண்டனில் முடிச்சுட்டு இல்லைன்னா யூஎஸில் படிச்சுட்டு இங்கே வரும்போது அவனுக்கு அந்த அந்த வாழ்க்கை பிடிக்கலை. அந்த பிடிக்கிறதுக்கான ஒரு பிடிப்பை எப்படி ஏற்படுத்தணும்னா அந்த டயர் டூ சிட்டிஸ்ன்னு சொல்லக்கூடிய இடங்களில் வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட் நிறைய பண்ணி ஆகணும். பண்ணிவிட்டு இது என்னப்பா இது, இது ஏன்ப்பா இந்த கும்பலில் போய் உட்காந்து கஷ்டப்படுற மெட்ரோ சிட்டியில், இங்கே வந்து எல்லாம் இயற்கையில் நல்லா இருக்குது, அதே சமயம் உனக்கு வேணுங்கிற எல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அந்த டெவலப்மெண்ட் வரும்போது தான் இந்த அக்செப்டன்ஸ் வருமே தவிர அதர்வைஸ் ரிஜெக்ஷன் மாதிரி தான் வரும். வேறு ஒன்றும் வழி கிடையாது.
இல்லை, அதான் அதனால தான் வந்து இப்போ நீங்கள் நம்மளுக்கு மாறாத ஒரு நியூஸ் என்ன அப்படின்னாக்க, தென் மாவட்டங்களுக்கு சென்ற அனைவரும் திரும்பி வருவதனால இன்னைக்கு வந்து அப்படியே சோக்காச்சு. டே தீபாவளிக்கு பிறகு, தீபாவளிக்கு முன்னாடி இந்த பக்கம் ஜிஎஸ்டி ரோடு தென் மாவட்டங்களுக்கு செய்யும் பொழுது அஞ்சு கிலோமீட்டர் நிற்கிறதுன்னு நீங்கள் சொன்ன மாதிரி தஞ்சாவூரில் இருக்கிறவங்க தஞ்சாவூரில், கும்பகோணத்தில் இருக்கிறவங்க கும்பகோணத்துலேயே வேலை பார்த்தாங்க அப்படின்னா எதுக்கு இது சோக்காகணும்?
அஞ்சு கிலோமீட்டர் நிற்கிறது.
இல்லை அதே மாதிரி இது அப்படியே இந்த பலூன் ஏன் வெடிக்கணும்? அதாவது மெட்ரோ பலூன் வந்து வெடிக்கிறதுக்கு காரணமும் தேவையில்லை. இப்போ அந்த மெட்ரோ பலூனோட கெப்பாசிட்டி போனதுனால தான் சென்னையெல்லாம் வந்து மழை காலத்துலேயும் அதுலேயும் இப்படி தத்தளிக்கிறதுக்கு காரணம் அந்த மாதிரியான கெப்பாசிட்டியை மீறின மைக்ரேஷன் தான் காரணமாக இருக்குது.
சரி, பிழைக்கிறதுக்கான நிறைய வழிமுறைகள் அங்கே இருந்தும் அதை விட்டுட்டு புது வேலையை தேடி தான் இங்கே வருமே தவிர அங்கே ஒன்றும் வேலை இல்லாமல் நம்ம வரல. மழை இல்லாததுனால பயிர் முளைக்கலன்னு சொல்கிறாங்க. இப்போ மழை கொட்டி தீக்கிறது எங்கே?
இல்லை, நம்ம இப்போ சமீபத்தில் ஒரு கல்யாணம் பண்ணோம்ல, மாயவரத்தில் ஒரு கல்யாணம் பண்ணோம். அந்த ஃபேமிலி வந்து அவங்க மாயவரத்தில் பக்கத்தில் ஒரு ஊரில் வந்து செட்டில் ஆனவங்க. எவ்வளோ வசதியாக இருக்காங்க.
ஆ
அதாவது அந்த ஊர்லேயே பிஸ்னஸ் பண்ணி அந்த ஊர்லேருந்து வர வருமானத்தை வச்சுட்டே பார்த்தாக்க ரொம்ப பெரிய ஒரு வசதியோடு இருக்காங்க.
வருஷத்தில் ரெண்டு தடவை வேர்ல்டு டூர் போகிறேங்கிறாரு அவர். அதை விட என்ன வேணும்?
நான் அந்த அந்த கல்யாணத்துக்கு போது தான் எனக்கு தோணிது, அந்த டெல்டா கல்யாணம்னு அந்த பாட்டை யோசிக்கும் பொழுது உண்மையாகவே அப்படிதான் இருக்குது. நல்ல இலை போட்டு அத்தனை சாப்பாடு பரிமாறி சாப்பிடுங்க சாப்பிடுங்கன்னு சொல்லி நம்ம இப்பெல்லாம் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா ஸ்டேஜில் சென்னையிலலாம் இப்போ அப்படி தானே ஆயிடுது. ரிசப்ஷனில் அவங்க வராங்க, கிஃப்ட்டை கொடுக்குறாங்க, அங்கே ஒரு பேச்சுக்கு சாப்பிட்டு போங்கங்கிறாங்க. இவங்க சாப்பிட்டாங்களா சாப்பிடலையான்னு பார்க்கறதுக்கு கூட யாருமே கிடையாது.
சரி,
வேற அங்கே நம்ம பண்ணின கல்யாணத்தில் நம்ம தான் அதை பண்ணினோம் அந்த கல்யாணத்தை. ஆனால் அத்தனை பேரையும் சாப்பிட்றதுக்கு அழிச்சிட்டு வந்ததுக்கு ஒரு ஆள் இருந்தார். ஐ சாப்பிட வச்சாங்க. அப்புறம் சாப்பிட்டுட்டு கிளம்பும்போது தாம்பூல போய் கொடுத்தாங்க. ஸோ அதனால் இன்னமும் அந்த உண்மையாகவே அந்த படத்தில் பார்த்த மாதிரி அந்த டெல்டா கல்யாணம்ங்கிறது அழகாக தான் இருக்கும் போல இருக்குது.
கட்டுக்கோப்பான ஒரு இருக்கா இருக்கும்.
இன்னமும் அந்த இது கொஞ்சம் கொஞ்சம் உயிர் துடிப்பு இருக்கா மாதிரி தான் தெரியறது. அதை நம்ம மீட்டெடுத்து
இல்லை, உயிர் துடிப்பு ஜாஸ்தி ஆகணும்.
ம்
அதாவது இப்படி இருந்தால் போகாது, இன்னும் ஜாஸ்தி ஆகணும். யோஜனை பண்ணுற இடமெல்லாம் வந்து அது நம்ம ஊர் அப்படிங்கிறத மறக்காத ஒரு விஷயமா இருக்கணுமே தவிர அதை வந்து அப்படியே அலட்சியமாக தூக்கி போட்டுட்டு என்னைக்கு.
எப்படியான மறந்து போயிடலான்னு அரவிந்த் சாமி யோசிச்ச மாதிரி பண்ணக்கூடாது.
Are you seeking a life partner? Get your matches immediately. Call Kalyanamalai nine eight four zero eight nine one three zero zero or nine eight four zero eight nine one five zero zero.